Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. பொதுவாக நம்ம கோதுமை சப்பாத்தின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ரெண்டு விதமான சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. சூப்பர் டேஸ்ட்டில் சூப்பர் ஃபாஸ்ட்டாக இந்த ரெண்டு சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இனிப்பு சப்பாத்தி ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு சேர்த்தாச்சு. கூட வாசனைக்கு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து முக்கால் கப்பு துருவி எடுத்த வெல்லத்தை தண்ணியில் கரைச்சி, அதாவது அடுப்பில் வச்சு தான் நம்ம கரைச்சி எடுக்க போகிறோம். அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன் திக்காக, அதையும் சேர்த்தாச்சு. கால் ஸ்பூனுக்கு குறைவாக உப்பு சேர்த்து நல்ல பழுத்த ஒரு பூம்பழம் நசுக்கி எடுத்து சேர்த்துட்டு கால் கப்பு துருவின தேங்காயும் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்க இந்த ரெண்டு கப்பு கோதுமை மாவுக்கு நான் இந்த இனிப்பு இந்த பழம்லாம் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை விட அதிகமான குவான்டிட்டியில் கோதுமை எடுக்கிறீங்கனாக்கா இந்த அளவை அப்படியே டபுள் ஆக்கி சேர்த்துக்கோங்க. இதை விட குறைச்சலாக எடுக்கிறீங்கனாக்கா இதை அப்படியே ரெடியூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் நம்ம தெளித்து பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காயை பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெளித்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ஏன்னா இதில் வெல்லம் சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். நாம் எப்போவுமே சப்பாத்திக்கு கொஞ்சம் இலகலாக மிக்ஸ் பண்ணி எடுப்போம், அதே மாதிரியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ திரும்பவும் சும்மா ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுட்டு இதை ஊற வைக்கலாம், நமக்கு தேவையில்லை, உடனே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் லெமனை விட கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டை எடுத்து இது சப்பாத்தி தேய்க்கிற கல்லை வச்சு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணி விட்டுருவோம். அதில் எப்போவுமே சப்பாத்தி தேய்ச்சி எடுக்கிற மாதிரி ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் ஒரு மீடியம் திக்னஸில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அதிகம் சேர்த்துட வேண்டாம், அப்புறம் இந்த தேய்ச்சி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தேங்காய் அதே மாதிரி நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ ஏற்கனவே தோசை தவா சூடாக இருக்குது, அதில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருவோம். இப்போ இதில் நாம் தேய்ச்சி எடுத்த இனிப்பு சப்பாத்தியை சேர்த்து திரும்ப ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இதை அப்படியே ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு முறை திருப்பி போட்டோம்னாலே சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இந்த முக்கோண ஷேப்பில் போடுற சப்பாத்தியை விட இந்த ரவுண்ட் ஷேப்பு சப்பாத்தி சீக்கிரமாகவே வெந்து வந்துடும்.
எப்போல்லாம் ட்ரை ஆகுதோ அப்போல்லாம் மேலே இந்த மாதிரி நெய் க்ரீஸ் பண்ணி விட்டு அப்படியே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இதோ சூப்பராக நம்மளோட இனிப்பு சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து புதினா உருளைக்கிழங்கு சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், நாலு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி சேர்த்து ஆறு பல் பூண்டு அப்படியே சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம். தண்ணியெலாம் சேர்க்க வேண்டாம். இதை விட இன்னும் கொஞ்சம் நைஸாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் இன்னும் கூட கொஞ்சம் போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே வச்சுருவோம். மிக்சிங் பவுல் எடுத்து அதில் மூணு கப்பு கோதுமை மாவு சேர்த்தாச்சு. இதில் நம்ம அரைச்சி எடுத்த அந்த மிளகாய் பேஸ்ட்டு, இதில் நல்ல ஒரு கைப்பிடி அடர்த்தியாக புதினாவை அலசி எடுத்துகிட்டு நல்லா பொடிசு பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து அதையும் சேர்த்தாச்சு. நான் இதில் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கும் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கும் வேக வச்சு மசிச்சு எடுத்து அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்து இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த உருளைக்கிழங்குலேயே தண்ணி நிறைய இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம இப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இதில் இன்னும் நீங்கள் சீரகம்லாம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நடு நடுவில் கடிப்படும்போது. ரெண்டாவது வெங்காயம் சேர்க்கணுன்னாலும் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் நல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். என்ன ஒன்று, இதை நீங்கள் வெங்காயம் சேர்த்திங்கனாக்கா உடனே ரெடி பண்ணிடணும். கொஞ்சம் வச்சாலும் தண்ணி விட்டுரும். இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து எடுத்து நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது தண்ணியே தேவைப்படாது. ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு நல்லா தண்ணி விடுது. இது பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. அதே மாதிரி ஒரு மீடியம் சைஸ் உருண்டை, மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டை எடுத்து, அதாவது குட்டி கமலாப்பழ சைஸுக்கு உருண்டை எடுத்துகிட்டு அதே மாதிரி ஃபஸ்ட்டு மாவை டஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தியாக நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்திக்கு பார்த்திங்கனாக்கா இதுக்கு சைட் டிஷ்ஷு கண்டிப்பாக வேணவே வேணாம். எக்ஸ்ட்ரா வந்து அதுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும்னு விருப்பப்படுறவங்க இதுக்கு சைடில் வந்து தக்காளி தொக்கு இல்லாட்டி குருமா இப்படி ஏதாவது வச்சு சாப்பிட்லாம். இதோ இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ ஏற்கனவே கடாவியில் சாரி தோசை தவா நல்லா சூடாக இருக்குது. அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதே மாதிரி இதையும் சுட்டு எடுத்துடலாம். இதில் நாம் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறதால நல்ல ஒரு கலர் கிடைக்கும். திரும்பவும் ஒரு ஸ்பூன் மேலே நெய் விட்டு இதை இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு ரெண்டு ரெண்டு முறை திருப்பி விட்டால் கூட போதும், சீக்கிரமாகவே வெந்து வந்துடுது.
இதில் உங்களுக்கு இன்னும் நல்லா இந்த புதினாவோட வாசனை நல்லா சூப்பராக வேணும்னு நினச்சிங்களா, அது கொஞ்சம் போல் மிக்சி ஜாரில் அரைச்சி கூட சேர்க்கலாம். இன்னும் காரம் நல்லா வேணும்னாலும் இன்னும் ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்க்கலாம். அது பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு புதினா உருளைக்கிழங்கு சப்பாத்தி. ஃபஸ்ட்டு நாம் இந்த இனிப்பு சப்பாத்தி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபோல்டு பண்ணுறோம் அந்த அளவுக்கு நல்லா ஃபோல்ட் ஆகுது. எங்கேயும் வந்து அது நடுவில் வந்து தனியாலாம் போகலை, தனியாக ஒரு மாதிரி விரிசல் விட்ட மாதிரிலாம் ஆகலை. இந்த பாருங்கள், நல்லா பேப்பர் மாதிரி சூப்பராக நல்லா கிழிஞ்சு வருது. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த இனிப்பு சப்பாத்தி. அடுத்து புதினா உருளைக்கிழங்கு சப்பாத்தி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கவே நல்லா பச்சை பசேல்னு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம அதை ஃபோல்டு பண்ணுறோம், எப்படியெல்லாம் மடிக்கிறோம் பாருங்கள், கர்ச்சீஃப் மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுக்கு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சைட் டிஷ் வச்சுக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல விட்டுடலாம். அவ்வளோதான். இந்த ரெண்டு சப்பாத்தியும் நீங்களும் செய்து சாப்பிட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கும் செய்து தந்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.